அமிதா பச்ச அளவுக்கு உரம் பண்ணிக்கிறேன் நம்ம கூட டான்ஸ் ஆடின பார்ட்டி என்னப்பா என்னைய மறந்துட்டு போற

என்ன கோழி மருந்து சூப்பர் பார்ட்டி போயிட்டே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நீ எலெக்ஷன்ல ஜெயிச்சு உன்னை எடுத்தவங்க இடுப்ப வச்ச நீ மத்தவங்க ஏச்சலுக்கு கவலைப்படாத நீ ஆனதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் கங்காடு ரிலேஷன் ராஜா கழுத்துல விழுந்த மாலை அம்மா கழுத்துல விழுந்த தூக்கு கைவிடா ராஜா, அவ்வளவு சீக்கிரம் போக வேணாம் கொஞ்சம் முந்திரி வரும் போயிடு அந்த சொத்த அடையத்துக்கு இன்னொரு பைபாஸ் ரூட் இருக்கு ரேகா கல்யாணம் பண்ணிட்டா ப்ராப்ளம் சால்வ் ஐயோ இந்த வயசுல டேய் ரேகா இந்த வீட்டு மருமகள் ஆகிட்டா ப்ராப்ளமே இல்லேன்னு சொல்ல வந்த கரெக்ட் டாடி எக்ஸாக்ட்லி கரெக்ட் நானும் இதே தான் சொல்ல நினைச்சேன் இந்த தண்ணி மேல சத்தியமா சொல்றேன் டாடி கட்டிக்கிட்டா நான் ரேகாவை தான் கட்டிப்பேன் ரேகாவை கட்டி உனக்கு என்ன தகுதி இருக்கு கண்ணு உனக்கு என்னென்ன தகுதி இருக்கோ அதெல்லாம் எனக்கு இருக்கு டாடி கல்யாணத்துக்கு சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க டேய் அப்பா கவனிச்சுக்கடா டாடி என்ன டாடி அவனுமோ உலர்ட்டு போறான் நீங்களும் பேசாம இருக்கீங்க கிடக்கிறான்டா குடிக்கார பைய ரேகா உனக்கு இன்னொரு பாட்டி வந்து bell என்ன பண்றேன்னு பாரு ஏமடி மம்

பக்கத்துல கலருக்குது வாங்க அசத்துவம் ஒன் மினிட் இது உங்களுக்குதான் இன்னைக்கு எஸ் அதுக்கப்புறம் பீச் பீச் கொஞ்சம் ஒதுக்கு போற மாதுக்கப்புறம் அது உங்க வசதியை பொறுத்து முயற்சி உடையாரு <laughs> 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 கருணை கடலே போற்றி வேலாவா போற்றி வினை தீர்த்தவனே போற்றி போற்றி சாமியோ இது நம்மளுக்கு சாரி அம்பாளுக்கு பார்த்து கொடுத்தது கீழே போடாதீங்க எங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல இல்லங்க கணவனும் மனைவியா காலம்பூரா அமோகமா இருக்கணும் ஆண்டம் ஆசிர்வா வணக்க யார்மனங்க இங்க வேலை செஞ்சிட்டு இருந்த உடைய பொண்டாட்டிங்க இங்க வேலை விபத்துல ஓ சொன்னாங்க இன்னும் நானும் என் மகனும் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க சரி உள்ள வாங்க தர சொல்றேன் சரிங்க ஏன் சார் இந்த மேட்டர் லேட் பண்றீங்க அவங்க ಡೆத் சர்டிificate இன்னும் சார் நம்ம தான் அவரு ஆமா சார் அப்புறம் என்ன மண்ணாங்க டெத் சர்டிபிகேட் சார் கம்பெனி ப்ரொசீஜர் ஒன்று இருக்கு ப்ரொசீஜர் உங்க ப்ரொசீஜர் படி பணம் சேரதா இருந்தா மூணு மாசம் ஆகலாம் ஆறு மாசம் ஆகலாம் அது வரைக்கும் அவங்க பட்னியா இருப்பாங்களா கூப்பிடுங்க சார் அந்த அம்மா பொட்டி எவ்வளவு கொடுக்கணும் எயிட் தௌசண்ட் ருபீஸ் வாங்கம்மா இதுல பத்தாயிரம் ரூபாய் பணம் உங்களுக்கு எது வேணாலும் ஜெகதீஷ் கேளுங்க நீங்க நல்லா இருக்கணும் நிச்சயமா சொல்றேன் ஆண்டி அன்னைக்கு அவர் மேல அநியாயமா புகார் பண்ணிட்டோமே தெரிஞ்சதும்

உங்ககிட்ட கிட்ட வாங்கின பணத்தை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் அடுத்த மாசம் தரதா சொன்னீங்க நானே எதிர்பார்க்கலக்கா அந்த புது முதலாளி ராஜா இருக்காருல்ல அவர்கிட்ட என் பிரச்சனை சொன்னேன் அந்த மகராசன் எனக்கு பணத்தை உடனே கொடுத்துட்டாரு நான் வரேன்க்கா நான் சொல்லலாட்டி அவரு பக்கா ஜென்டில்மேன் அவருக்கு ரொம்ப நல்ல மனசு ஒரு வாட்டி அவரை பாத்துட்டுமே அவர் கேரக்டர் நான் பண்ணிட்டேன் நூறு ஆயிடுச்சுமா போங்க சாப்பாடு விளையாட்டு பொண்ணுமா இன்னமா சாப்பிட்டு இருக்க நான் தான் உன்ன டிரா பண்றேன் சொன்னே நீ சாப்பிடு போலாம் நீ என்ன டிஃபன் இட்லி பொங்கல் ஒரு சிக்கன் குழம்பு ஒரு ஆட்டுக்கால் பாயா இதெல்லாம் வைக்க வேண்டாம் அண்ணே இன்னைக்கு ஃப்ரைடே ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை என்னன்னு யோசிக்கிற நல்ல வேலை வெள்ளிக்கிழமை ஞாபகப்படுத்தி விட்டேன் பிசினஸ் விஷயமா ஒரு பார்ட்டியை தேர்ட் டைம் கோயில்ல மீட் பண்ண வேண்டியதா இருக்கு

உங்களுக்கு தெரியுமா பண்டாட்டிக்கு நீங்க செஞ்ச உதவியை பத்தி கேள்விப்பட்டேன் உங்க நல்ல மனசுக்கு நீங்க எப்போ நல்லா இருக்கணும் தேங்க் யூ பிரசாந்தம் நீங்களே வச்சுடுது